ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி பண கஷ்டம், பணக்கடன் கட்டாயம் இருக்கும். அதாவது இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு விருச்சக ராசி செலவை சரி செய்ய இரு வழிகள் உள்ளது. ஒன்று, தேவைக்கேற்ப வருமானத்தை உயர்த்துறது, அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணோம். சிலர் ஓரளவுக்கு அதை மேனேஜ் பண்ணுவாங்க, அதை எப்படியாவது சரி செஞ்சுருவாங்க. சிலர் தன்னுடைய செலவுக்கும் குறைவான வருமானம், அப்போ அந்த இடத்துல செலவுகளை கட்டுப்படுத்துறது, அது ஒரு விதத்தில் மேனேஜ் பண்ணலாம். மற்றபடி வந்து விருச்சக ராசிக்கு இந்த காலகட்டம் சுப விரயம் கட்டாயமாக உண்டு. தவிர்க்க முடியாத நல்ல விஷயத்துக்கான செலவுகள், அதாவது தேவையற்ற செலவுகள் இருப்பதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. நீங்கள் ஒரு ரூபா செஞ்சாலும் அது உங்களுக்கு முழுமையாக தேவை, பயனுள்ள செலவுகள் மட்டுமே இப்போ இருக்கும். ஆடம்பர செலவுகள், தேவையற்ற செலவுகளை தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு இவங்க கடன் கேட்டால் கூட எளிதில் கிடைக்கும். கடந்த காலகட்டம் கேட்டு நடையாக நடந்திருந்தால் கூட கேட்ட பணம் கிடச்சிருக்காது. ஆனால் இப்போ ஒரு முறைக்கு இரு முறை கேட்டால் போதும் கிடைக்கும். அந்த அளவுக்கு பணம் கடன் வாங்கிறதுக்கு கூட வந்து ஒரு உகந்த காலம்தான். ஆனால் தேவையற்ற விஷயங்களுக்கு கடன் வாங்கி கடன் சுமைக்கு ஆளானீங்கன்னா இருக்கிறத இழக்க நேரிடும் என்பதை என்றைக்கு நினைவில் வச்சுக்கணும். ஏன்னா உங்களை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் பண பிரச்சனை அப்படின்றது பெருசாக இல்லைனாலும் கூட கடன் கேட்டால் கிடைக்கும். ஆனால் அதை வாங்கி மறுபடியும் திரும்ப கொடுக்கணுன்றதை நினைவில் இருக்கணும். ஏன்னா பண பிரச்சனை அப்படின்றது விருச்சக ராசிக்கு கண்டிப்பாக சிலரது வாழ்க்கையில் தலைவிரித்து ஆடும். பணம் சார்ந்த விஷயங்களில், பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஒருத்தவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டேன், ஒருத்தவங்களுக்கு முன்ன நின்று வாங்கி கொடுத்தேன், அல்லது வாங்கிய கடனை திரும்ப செலுத்த முடியலைன்னு பணம் சார்ந்த பிரச்சனைகள் குடும்பத்தில் கூட இருக்கும். பணத்தால் ஏதாவது ஒரு சின்ன மன சங்கடம் ஏற்படும் என்பது நிச்சயம் உண்மைதான். இந்த காலகட்டம் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுக்திக்கேற்ப சிலர் கடன் கொடுக்குற இடத்துலையும் இருப்பாங்க. 4 பேருக்கு பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நல்ல ஒரு மதிப்பு மிக்க நபராகவும் இருப்பாங்க. ஆனால் நடக்கக்கூடிய தசாபுக்தி சரியில்லைன்னா 4 பேர்கிட்ட கையேந்தி கடன் வாங்கக்கூடிய நிலைக்கும் தள்ளப்படுவாங்க. இதுதான் இயல்பு. விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு அனுஷம், கேட்டை, விசாகம்னு நட்சத்திரங்கள் உள்ளது. இதில் கேட்டை அனுஷம் முழு நட்சத்திரம், விசாகம் ஒரு பாதம் தான் இருக்குது. இந்த விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய அளவுக்கு எதிலும் வந்து ஒட்ட மாட்டாங்க.
விலகி போகிறது, எல்லா விஷயத்தையும் அனுசரித்து போகிறது, தான் உண்டு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போயிடுறது, இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கும். இந்த அனுஷம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த அளவுக்கு எல்லாத்தையுமே இழுத்து போட்டுட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களே விலகி போனாலும் பிரச்சனை அவங்கள விட்டு போகாது, சுற்றி சுற்றி அவங்களே தான் வரும். கஷ்டங்கள் அவங்களே நெருக்கடியான நிலைக்கு தள்ளப்படுவாங்க. கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த அளவுக்கு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு குருட்டு தைரியத்தில் சில விஷயங்களில் இறங்கி சிக்கிக்குவாங்க. தைரியமாக இருக்கிற மாதிரியான ஒரு தோரணையை காட்டுறதுக்காக தேவையில்லாத பிரச்சனையை இழுத்து தலை மேலே வச்சுக்குவாங்க. அதனால் இந்த விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் அவங்களுக்கு பண நெருக்கடி அப்படின்றது நிச்சயமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் தேவையற்ற செலவுகள், வீண் விரயங்கள் அவ்வளோவா இல்லைனாலும் கூட சிலர் வந்து கடன் சுமைக்கு ஆளாவாங்க. கடன் படுறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. அது லோனாக இருக்கலாம், அல்லது வெஹிக்கிள் வாகனம் ஏதாவது வாங்குறது, இல்லை வீட்டு லோனு, ஏதேனும் கடன் சுமைக்கு ஆளாவாங்க. கைமாற்று வாங்கின தொகை, இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு இப்போ கொஞ்சம் நெருக்கடியான நிலையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலுமே அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான வழியும் இருக்குது. கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும், அதே மாதிரி கொடுத்த இடத்துல திரும்ப கிடைக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல நிலையும் விருச்சக ராசிக்கு உண்டு. தனஸ்தானம் சொல்லக்கூடிய தனுஷ குரு பகவான் பார்க்குறாரு, கூடவே ராகு சனியும் தன்னுடைய 10ஆம் பார்வையால் கட்டுப்படுத்துறதுனால உங்களுக்கு தைரியாதிபதினு சொல்லக்கூடிய சனி, சுகாதிபதினு சொல்லக்கூடிய சனி உங்கள் ராசிக்கு தனஸ்தானத்தை தன்னுடைய 10ஆம் பார்வையால் பார்க்கறதுனால நிச்சயமாக வண்டி வாகன கடன் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி 4 பேருக்கு மத்தியில் நல்ல செல்வாக்கான நபர், மதிப்பான நபர், மதிப்பு மிக்க நபர் காட்டிக்கிறதுக்காக செலவுகளை இழுத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெருமைக்கு சில விஷயங்கள் செய்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும். இதெல்லாம் கட்டாயமாக விருச்சக ராசிக்கு நடக்கும். இதில் ஏதேனும் ஒரு விதத்தில் அவங்க சிக்கி இருப்பாங்க, கண்டிப்பாக இது உண்டு. அடுத்தடுத்த காணொலிகளில் இன்னும் கூடுதல் தகவலோடு விளக்கமாக இதிலிருந்து மீள்வதற்கும் இதை சரி செய்வதற்கான பதிலுக்கான வாய்ப்பையும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.